வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இடம் வந்து திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசத்தில் ஒரு நாற்பத்தி ரெண்டு சென்ட் இடம், சூப்பரான இடம் ஒன்று விற்பனை கொண்டு வந்திருக்கோம். மொத்தமாக நாற்பத்தி ரெண்டு சென்ட் இருக்குது. தார் ரோட்லேருந்து இருபத்தி மூணு அடி வழிப்பாதையோட இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பாபநாசம் கோயில் மிக பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கோவிலேருந்து ஒரு ஐம்பது மீட்டர் வந்தால் போதும், இடத்துக்கு வந்துடலாம். ஒரு சூப்பரான லொக்கேஷன். இதுதான் கோவில் கோபுரம். அப்படி கோவிலுக்கு வடபக்கம் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கமர்ஷியல் பர்பஸுக்கு ஒரு சூப்பரான இடம். லாட்ஜு, ஹோட்டல்ஸு, திருமண மண்டபங்கள், இந்த மாதிரி கமர்ஷியலுக்கு ஒரு சூப்பரான இடமா இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதுக்கு அருமையான இடம். இதுதான் இடம். அப்படி அந்த பென்சிங்க்கு மேல் பக்கம் உள்ள இடம் நாற்பது சென்ட் இருக்குது. நம்ம இடத்துக்கு அப்படி வடபக்கம் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஓட்டிகிட்டு இருக்குது. நல்ல ஒரு சூப்பரான இடம். சுற்றிலுமே நல்ல ஒரு இயற்கையான இயற்கை சூழலில் ஒரு சூப்பரான இடம். நல்ல பொதிகை மலையிலேருந்து வரக்கூடிய காற்று, சுத்தமான காற்று, சூப்பரான இடமா இருக்கும். வற்றாத ஜீவநதி தாமிரபரணி ஆற்றங்கரையோரத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. வருஷம் ஃபுல்லாகவே ரஷ்ஷாக இருக்கக்கூடிய ஏரியா. வருஷம் ஃபுல்லாகவே ஆற்றுல தண்ணி வந்துகிட்ருக்கும். இதுலேருந்து ஃபால்ஸ் பார்த்திங்கன்னா அகஸ்தியர் ஃபால்ஸு ஒரு ரெண்டரை கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு. அதுலேயுமே வருஷம் ஃபுல்லாகவே தண்ணி வந்துகிட்ருக்கும். எப்போவுமே நல்ல ஒரு கூட்டமாக இருக்கக்கூடிய, ரஷ்ஷாக இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. நல்ல கமர்ஷியல் பர்பஸுக்கு அருமையாக இருக்கும். பாபநாசம் பார்த்திங்கன்னா சமீபத்தில் நல்லா டெவலப் ஆகிட்டு வரக்கூடிய ஒரு ஏரியா. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதுக்கு ஏற்ற இடம். தார் ரோட்லேருந்து இருபத்தி மூணு அடி பாதையோடு இருக்குது. நீங்கள் ஒரு ஹோட்டல்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான இடம். அது போக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டினாலும் கட்டிக்கலாம். இல்லை ஒரு ஆசிரமங்கள் ஆரம்பிக்கிறதுக்கும் ஒரு ஏற்ற இடமா இருக்கும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் இருக்குது. கோயிலிருந்து கட்டி விட்ருக்காங்க. நம்ம அவுட்ரு பைபாஸும் இது பக்கத்துலேயே வருது. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டான இடமா இருக்கும். இதோட விலை பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு ஆறு லட்ச ரூபா கேட்காங்க. கம்மி பண்ணி பேசலாம். நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.